9வது வளைவு பகுதியில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலச்சரிவில் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா சொல்லுங்க.
மோகன், கேரளாவில் கடந்த 2 வார காலமாக லேசான மழை என்பது பெய்து கொண்டிருந்தன. ஆனால் நேற்று மாலை முதல் தொடர்ச்சியாக கனமழை என்பது பெய்ய துவங்கியிருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய காலையை பொறுத்த அளவில் 6 மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருந்தன. ஆனால் தற்பொழுது நிலவரப்படி எர்ணாகுளம், திருச்சூர், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை தற்பொழுது வானிலை மையம் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கோழிக்கோடை பொறுத்த அளவில் ஏற்கனவே நிலச்சரிவு, குறிப்பாக தாமரசேரி வனச்சாலையான 9வது அந்த வளைவு பகுதியில் நேற்று முன்தினம் நிலச்சரிவு என்பது ஏற்பட்டிருந்தன. ஆனால் நேற்று விடிய விடிய என இன்று வரையிலும் தொடர்ச்சியாக அந்த சாலையில் குவிந்த கல், அதே போன்று மண் குவியலை அகற்றும் பணி என்பது நடைபெற்று இன்று காலை முதல் அந்த வாகன போக்குவரத்து என்பது தொடங்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இன்று காலையில் மீண்டும் ஒரு நிலச்சரிவு என்பது ஏற்பட்டிருந்தன. இதனால் அந்த பகுதி வழியாக, குறிப்பாக கோழிக்கோடு மாவட்டத்திலிருந்து வயநாடு, அதே போன்று கர்நாடகா போன்ற பகுதிகளுக்கு செல்லும் வாகனங்கள் அந்த பகுதியாக விடாமல் மாற்று சாலை வழியாக இயக்கப்பட்டன. இந்த நிலையில் மீண்டும் இன்று காலை நிலச்சரிவு ஏற்பட்டதை தொடர்ந்து அந்த கற்களும் சரிதான், அதே போன்று மண் குவியலை அள்ளும் பணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் கனமழை என்பது ஒரு புறம் பெய்து கொண்டிருக்கிறது, மறுபுறம் மீண்டும் நிலச்சரிவு என்பது தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. கடுமையான அந்த கற்கள், அதே போன்று மரங்கள், மண் குவியல்கள் என சாலைகள் மீண்டும் கொட்ட துவங்கி இருப்பதால் தொடர்ச்சியாக வாகன போக்குவரத்து என்பது முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. 2 நாட்களாக தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருப்பதால் வாகன போக்குவரத்து என்பது முழுமையாக நிறுத்தப்பட்டிருப்பதால் போக்குவரத்து என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறது. வாகன ஓட்டிகள் அதே போன்று பொதுமக்கள் ஒரு பகுதியிலிருந்து மறுபுறம் செல்லாத ஒரு நிலைக்கு தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றன. மழை ஏற்கனவே பார்க்கும் பொழுது மழையின் தாக்கம் மெல்ல மெல்ல குறைவாக இருந்த நிலையில் மீண்டும் அந்த மழையின் தாக்கம் என்பது அதிகரிக்க துவங்கியிருக்கிறது. இந்த நிலையில்தான் கோழிக்கோட்டை பொறுத்த அளவில் இந்த நிலச்சரிவு என்பது ஏற்பட்டிருக்கிறது. நிலச்சரிவின் காரணமாக தொடர்ச்சியாக நேற்று முன்தினம் இரவு அந்த நிலச்சரிவு முதல் கட்டமாக ஏற்பட்டிருந்தாலும் அதனை மண்ணை அகற்றும் பணி என்பது முழு நேரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் மண்ணை அகற்ற அகற்ற மீண்டும் மீண்டும் நிலச்சரிவு இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் 2 காலையும் சரிதான், அதே போன்று தற்பொழுது என 2 வேளைகளில் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் போக்குவரத்து என்பது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்,
கனமழையின் விளைவாக கோழிக்கோடு தாமரச்சேரி 9வது வளைவு பகுதியில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார். இந்திய பொருட்களுக்கு.